எங்களுடைய சகோதரிகளும் சகோதரர்களும் எடுத்த எடுப்பிலே சத்தியம் செய்கிற பண்பு எங்களிடத்தில் இருக்கிறது எடுத்ததற்கெல்லாம் திடீரென்று ஒல்லாகி என்று சொல்லிவிடுவார்கள் ஒல்லாகி நான் இதை செய்து தருவேன் அல்லா மீது ஆணையாக இதை செய்வேன் அல்லா மீது ஆணையாக கதைக்க மாட்டேன் அல்லா மீது ஆணையாக வரமாட்டேன் என்று சொல்லி சத்தியம் செய்கிற ஒரு சாரார் இருக்கிறார்கள் இன்னும் ஒரு சாரார் என்னுடைய பிள்ளையின் மீது சத்தியமாக உம்மாவின் மீது சத்தியமாக குர்ஆனின் மீது சத்தியமாக பள்ளிவாசலின் மீது சத்தியமாக என்று சொல்லி அல்லாஹ் அல்லாதவற்றின் மீது சத்தியம் செய்கிற ஒரு சாரார் இருக்கிறார்கள் இந்த இரண்டு சாராரில் இரண்டாவது வகையினர் அல்லாஹ் அல்லாதவற்றின் மீது சத்தியம் செய்பவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அந்த சத்தியம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது அல்லாஹுடைய தூதர் செல்லு அணைகி செல்லும் அவர்கள் சொல்கிறார்கள் மீது யார் சத்தியம் செய்கிறாரோ பக்கது அவர் இணை வைத்து விட்டார் என்று நபி செல்லு அழகி செல்லும் அவர்கள் சொல்கிறார்கள் குடும்பத்திலே ஒரு பிரச்சினை வந்தால் பிள்ளையை இழுத்து கணவனிடத்திலே பிள்ளையிலே சத்தியம் செய்யுங்கள் அல்லது குரானிலே சத்தியம் செய்யுங்கள் அல்லது ஏதோ ஒருவரை காட்டி இவரிலே சத்தியம் செய்யுங்கள் உமாவிலே சத்தியம் செய்யுங்கள் என்னிலே சத்தியம் செய்யுங்கள் என்று சொல்லி அவர்கள் சத்தியம் செய்வதும் ஏதாவது ஒரு கோபம் எல்லை மீறி போகிற பொழுது மீது சத்தியமாக உமாவின் மீது சத்தியமாக வாப்பாவின் மீது சத்தியமாக என்று சொல்லி அடுத்தவர்களை இழுத்து சத்தியம் செய்வதையும் நாம் பார்க்கிறோம் இந்த சத்தியம் செய்கிற முறை மார்க்கத்தில் முழுமையாக தடுக்கப்பட்டது என்பதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும் இரண்டாவது அம்சம் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது சத்தியம் செய்ய வேண்டுமாக இருந்தால் ஒன்றை உறுதிப்படுத்த வேண்டுமாக இருந்தால் அல்லாஹ்வின் மீது மாத்திரம்தான் நாம் சத்தியம் செய்ய வேண்டும் அப்படி சத்தியம் செய்கிற பொழுது அல்லாஹுடைய பண்புகளை சொல்லி அல்லாஹுடைய பெயர்களை சொல்லி அல்லாஹுடைய இயல்பை சொல்லி நாம் சத்தியம் செய்யலாம் நபி நம்பி அழகிவசல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் என்னுடைய ஆத்மா எவன் கைவசம் இருக்கிறதோ அவனின் மீது சத்தியமாக ரப்பின் மீது சத்தியமாக அல்லாஹுவின் மீது சத்தியமாக என்று சொல்லி பல செய்திகளில் நபி சல்லு அழகி வசல்லம் அவர்கள் சத்தியம் செய்திருக்கிறார்கள் ஆனால் அன்புக்குரிய சகோதரிகளே இந்த சத்தியம் என்பதை நாம் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சத்தியம் செய்வது ஒரு சாதாரண பிரச்சனைக்கெல்லாம் ஒருவரை நம்ப வைப்பதற்காக சத்தியம் செய்வது ஒரு பொருளை விற்பனை செய்வதற்காக சத்தியம் செய்வது அல்லாஹுவின் தூதர் அவர்கள் வியாபாரிகளை பார்த்து சொல்லுகிறார்கள் சத்தியம் செய்து வியாபாரம் செய்வானாக இருந்தால் அந்த வியாபாரத்தின் வரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விடுவான் அந்த வியாபாரத்தினுடைய அருளை அல்லாஹு தானா எடுத்து விடுவான் எனவே சத்தியம் செய்தல் என்பது ஒரு வணக்கம் ஒரு இபாதத் அந்த வணக்கத்தை எப்பொழுது அது தேவையாக இருக்கிறதோ யாருக்கு அந்த விஷயத்தை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறதோ அந்த சந்தர்ப்பத்தில் செய்து கொள்ள வேண்டும் இரண்டாவது அம்சம் உறுதியாக செய்கிற ஒரு சத்தியத்தை நிறைவேற்றுதல் என்பது ஒரு பொம்மினுடைய கடமை ஒரு விஷயத்தில் சத்தியம் செய்து விட்டோம் என்றால் அந்த சத்தியம் ஆகுமான விஷயமாக இருந்தால் உண்மையில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அனுமதித்த விஷயங்களாக இருந்தால் அதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் அந்த சத்தியத்தை முறுத்தி முறித்துக் கொள்ளக்கூடாது ஒருவருக்கு காசு கொடுக்க வேண்டும் அல்லா மீது ஆணையாக நான் நாளைக்கு தருவேன் என்றால் அதை கொடுப்பதற்கு முழுமையாக முயற்சிக்க வேண்டும் சத்தியம் செய்கிற பொழுதே நாளைக்கு கொடுப்பதற்கு என்ன இருக்கிறது இப்ப இருக்கிற பிரச்சனையிலிருந்து கலந்து கொள் கலந்து விடுவோம் என்று சொல்லி ஒருவருக்கு நாம் சத்தியம் செய்வோமாக இருந்தால் இந்த சத்தியம் அல்லாக குற்றமாக கருதப்படும் அல்லா பாவமாக கருதப்படும் அதே நேரம் உண்மைக்குண்மையாக ஒரு விஷயத்தில் சத்தியம் செய்கிறோம் ஆனால் அந்த சத்தியத்தை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது என்றால் அந்த சத்தியத்திற்காக குற்றப்பரிகாரம் நிறைவேற்ற வேண்டும் அந்த சத்தியத்திற்காக குற்ற சத்தியத்தை முறித்து கொண்டதற்காக குற்றப்பதி சாதாரண விஷயம் அல்ல எடுத்ததற்கெல்லாம் அல்லாகி என்று சொல்லிட்டு வீட்டுக்கு நான் அடப்புக்குள்ள காலடு எடுத்து வைக்கவே மாட்டேன் அல்லா மீது ஆணையாக நான் இனி வர மாட்டேன் என்று சொல்லிட்டு மூணாவது நாள் அங்க போய் நிற்பா நாலாவது நாள் அங்க போய் நிற்பா ஆனால் அது அல்லா தடுக்கப்பட்ட விஷயத்தில் சத்தியம் செய்தல் என்பதில் சத்தியத்தை முறித்து கொள்ள வேண்டும் ஆனால் முறித்து கொண்டால் அதற்குரிய குற்றப்பரிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்பதை தாலா அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறார் அல்லாஹு தாலா சூரத்துல் எண்பத்தி ஒன்பதாவது வசனம் சூரத்துல் மாஹிதாவினுடைய ஐந்தாவது அத்தியாயம் எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லுகிற பொழுது உங்களுடைய சத்தியங்களில் வீணாக விளையாட்டாக செய்கிற விஷயங்களில் அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான் நீங்கள் உறுதியாக ஒரு தெளிவான சிந்தனையோடு ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தி நீங்கள் சத்தியம் செய்து விட்டால் அந்த சத்தியத்தை நிறைவேற்றாது விட்டால் அல்லாஹு தாலா உங்களை குற்றம் பிடிப்பான் அப்படி அந்த சத்தியத்தை முறித்துக்கொண்டால் கொண்டால் அத்துஹு அதனுடைய குற்றப்பரிஹாரம் என்னவென்றால் இத்தஹாம் ஆஷா ரத்தீமி மஷா கீனமின் நௌ சத்தி மா உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் கொடுக்கிற நடுத்தரமான உணவிலிருந்து பத்து ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் ஒரு சத்தியத்தை முறித்து கொண்டால் குடும்பத்தில் இருந்து நாம் ஒரு சராசரியாக சாப்பிடுகிற நடுத்தரமான அளவு மிக குறைந்த செலவும் அல்ல மிக ஆடம்பரமான செலவும் அல்ல ஒரு நடுத்தரமாக ஒரு குடும்பம் ஒரு நடுத்தரமான குடும்பம் எவ்வளவு சாப்பிடுவார்களோ அந்த சாப்பாட்டில் இருந்து பத்து ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் அவ் அல்லது அவர்களுக்கு ஆடை கொடுக்க வேண்டும் பத்து ஏழைகளுக்கு உடுப்படுத்தி கொடுக்க வேண்டும் அவ் ரகபத்தின் அல்லது ஒரு அடிமையை உரிமையிட வேண்டும் பமல்லம் எஜிது அவருக்கு அது முடியவில்லை என்றால் சத்தியம் செய்கிறார் சத்தியத்தை முறித்துக் கொள்கிறார் பத்து ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்க முடியவில்லை அல்லது பத்து ஏழைகளுக்கு உணவளிக்க முடியவில்லை இப்பொழுது அடிமைகள் கிடையாது அடிமைகளை உரிமையிடவும் முடியாது என்றால் பமல்லம் எஜிது பசுயாமு ஐயாம் மூன்று நாட்கள் நோன்பு பிடிக்க வேண்டும் மூன்று நாட்கள் நோம்பு பிடிக்க வேண்டும் இதா ஹலப்தும் நீங்கள் சத்தியம் செய்தால் உங்களுடைய சத்தியங்களுக்குரிய குற்றப்பரிகாரம் இது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் எனவே வஹ்வதுவாய்மானக்கும் உங்களுடைய சத்தியங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லுகிறார் அன்புக்குரிய சகோதரிகளே இது சத்தியத்துக்குரிய சட்டம் நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய விஷயத்தில் விளையாடக்கூடாது எடுத்த எடுப்பிலே ஒல்லாகி நான் இதை தருவேன் ஒல்லாகி உன்னோடு பேச மாட்டேன் ஒல்லாகி உன்னை வீட்டுக்கு வர மாட்டேன் அல்லா மீது ஆணையாக மூஞ்சிலையும் மூந்திலையும் மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன் என்று சொல்லி நாம் சத்தியம் செய்துவிட்டு அதற்கு பிறகு எங்களுடைய கோபம் தணிந்ததற்கு பிறகு நாம் மீண்டும் போய் அவர்களோடு சாதாரணமாக சேர்ந்து கொள்கிறோம் சத்தியம் செய்கிற பொழுது தெளிவாகத்தான் செய்கிறோம் தெரிந்து கொண்டுதான் செய்கிறோம் விளைவுகளை தெரிந்து கொண்டுதான் செய்கிறோம் எப்படியோ அவருடைய வீட்டுக்கு திரும்ப போவோம் என்று தெரிந்து கொண்டுதான் செய்கிறோம் ஆனால் அந்த சத்தியத்தை முறித்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது பாவமான ஒரு விஷயத்தில் சத்தியம் செய்தால் கட்டாயம் முறித்து கொள்ள வேண்டும் உறவை முறிக்கிற காரியங்கள் ஹராமான விஷயங்கள் அடுத்தவர்களை அணிய அநீதம் விஷயங்களில் சத்தியம் செய்தால் அதை முறித்து கொள்ள வேண்டும் ஆனால் அதை முறித்து கொண்டால் அதற்குரிய குற்றப்பரிகாரத்தை நிறைவேற்ற வேண்டும் பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும் அல்லது பத்து பேருக்கு ஆடை கொடுக்க வேண்டும் அல்லது மூன்று நாட்கள் நோன்பு நோற்க வேண்டும் இது பொதுவாக சத்தியம் செய்கின்ற அல்லாஹுவின் மீது சத்தியம் செய்கின்ற விஷயம் அல்லாஹ் அல்லாதவர்களின் மீது சத்தியம் செய்பவர்கள் தௌபா செய்து கொள்ள வேண்டும் அதிலிருந்து மீண்டு விட வேண்டும் எந்த சூழ்நிலை வந்தாலும் எவ்வளவு கோபத்தில் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகளின் உச்சகட்டத்திற்கு வந்தாலும் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அல்லாஹுடைய படைப்பினங்களின் மீது சத்தியம் செய்ய முடியாது குரானின் மீது சத்தியமாக என்று சொல்ல முடியாது குரானை இறக்கி அல்லாஹுவின் மீது சத்தியமாக என்று சொல்ல வேண்டும் நபியின் மீது சத்தியமாக என்று சொல்ல முடியாது நபியை அனுப்பி அல்லாஹுவின் மீது சத்தியமாக என்று சொல்லலாம் எப்படி வந்தாலும் அல்லாஹுவோடு இணைத்துத்தான் அந்த சத்தியம் செய்யப்பட வேண்டுமே தவிர அடுத்தவர்களோடு இணைத்து செய்யப்படக்கூடாது என்பதை முதலாவது சத்தியத்தில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்